Ponnaiyar நீர்ப்பகிர்வு பிரச்சனையை தீர்க்க புதிய பேச்சுவார்த்தை குழுவை அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. புதிய பேச்சுவார்த்தை குழுவை 2 வாரத்தில் அமைக்க வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண்ணையாறு நீர் பகிர்வு பிரச்சனையை தீர்க்க புதிய பேச்சுவார்த்தை குழுவை அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி புதிய பேச்சுவார்த்தை குழுவை 2 வாரத்தில் அமைக்க வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது உச்சநீதிமன்றத்தில் பெண்ணையாறு விவகாரத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீர்ப்பகிர்வை உரிய முறையில் மேற்கொள்ள வேண்டும், அதற்கான உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே இந்த வழக்கு பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு ஒரு முறை இது போன்ற பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அப்போது எந்த முடிவுகளும் ஏற்படவில்லை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்தது. ஆனால் ஒன்றிய அரசு இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை குழு அமைக்க வேண்டும். ஏனென்றால் கர்நாடகாவில் புதிய அரசு வந்திருப்பதால் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்கிற வாதங்களை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது உச்சநீதிமன்றமானது பெண்ணையாறு நீர் பகிர்வு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ஒன்றிய அரசு புதிய குழு ஒன்றை அமைக்க வேண்டும், 2 வாரத்தில் இந்த குழு அமைக்க வேண்டும் என்கிற உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. இந்த குழுவானது அமைக்கப்பட்ட பிறகு 3 மாதத்தில் பேச்சுவார்த்தைக்கான முடிவுகளை அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு இதே போன்ற பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டு அந்த குழு எந்த முடிவும் எட்டப்படவில்லை என்பதையும் உச்சநீதிமன்றத்தில் இன்றைய தினம் வாதங்களின் போது தமிழ்நாடு அரசு மிக தெளிவாக எடுத்துரைத்தது. ஆனாலும் புதிய அரசு அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் கருத்தில் கொண்டு மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்கிற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றமே முன்வைத்து அத்தகைய உத்தரவை இன்றைய தினம் பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு பேச்சுவார்த்தையில் தீர்வு காணாததன் காரணமாக நடுவர் மன்றம் அமைக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு அப்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன் வந்தனர். ஆனால் பல முறை அந்த நடுவர் மன்றம் அமைக்க உச்சநீதிமன்றமானது கூறியும் கூட ஒன்றிய அரசு நடுவர் மன்றம் அமைக்கவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மீண்டும் பேச்சுவார்த்தை என்கிற நிலையை தற்போது ஒன்றிய அரசு எடுத்துரைத்து வாதிட்டதன் அடிப்படையில் தற்போது மீண்டும் பேச்சுவார்த்தை குழு அமைக்க உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது. 2 வாரத்தில் இந்த குழு அமைக்க வேண்டும், 3 வாரத்தில் குழு அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.